என்னை என் கம்பி ஓரையால் இறந்தால் உணவு செய்து விட்டாய் இதோ நான் இருக்கிறேன் அணை செய்த என் தம்பியை வதம் செய்தது போ என்னையும் வதை செய்து வருவாயா நான் என்னை குழந்தை ஆய்வாயே என்னையாவது செய்வாயி என்னை வரம் செய்வதற்கு எவரும் பிறக்கவில்லை என் தமையனை வரம் செய்தாயே அதுபோல என்னென்றே நினைத்தாயோ நான் செஞ்ச உடன் கொண்ட

Gue <grabas> t referred to as <grabas> Tuka Surabaya Uymara Graerman Depois de todo Terra corredora Creo que ஒரு आरती को प्रारंभ वंदित कर रहे हैं यो संधारण सेवदता वंदित कर रहे हैं जन्मों से इंद्र जन्मों से तौर सेवदता वंदित कर रहे हैं